வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா, விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல இனியாவிடம் காலேஜில் டிசி கொடுப்பதாக சொல்லி பெற்றோர்களை கூட்டி வர சொல்லி இருக்கிறார்கள். இதனால பயந்து போன இனியா பாக்கியாவிடம் சொல்ல முடியாமல் கோபியை காலேஜில் வந்து பேச கூப்பிட்டிருக்கிறார். கோபியை நீ எதற்கு பயப்படாதே, நான் வந்து பேசிக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் இனியாவிற்கு இருந்த பயத்தினால் கோபிக்கு போன் பண்ணி நாளைக்கு வந்து விடுங்க டேடி என்று சொல்கிறார். அப்பொழுது கோபி நீ பயப்படாத, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இப்படி இவர்கள் போனில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாக்கியா கேட்டு விடுகிறார். உடனே இனியாவிடம் யாரிடம் பேசுகிறாய் என்று கேட்கிறார். டேடி தான் எப்படி இருக்கிற, சாப்பிடியா என்று போன் பண்ணி கேட்டார் என சொல்கிறார். அப்பொழுது பாக்கியா நாளைக்கு கண்டிப்பாக வந்துவிடுங்கள் என்று சொல்கிறார். எங்கே என கேட்கிறார். இதை இனியா சமாளிக்கும் பொழுது பாக்கியா எனக்கு எல்லாம் தெரியும், காலேஜில் பெற்றோர்களை வர சொல்லி இருக்கிறார்கள் அப்படித்தானே, அதுக்குத்தானே உங்க அப்பாவை கூப்பிட்டு இருக்கிறாய் என கேட்கிறார். உடனே இனியா ஆமாம் என்று சொல்கிறார். இது ஏன் என்னிடம் மறைக்கிறாய் என்று பாக்கியா கேட்ட நிலையில் இனியா எனக்கு உங்களிடம் சொல்ல பயமாக இருந்தது, அதனாலதான் அப்பாவை வர சொன்னேன் என்று சொல்கிறார். இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் முதலில் வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், நிச்சயம் உங்களுக்கு உதவி பண்ணும் வகையில் தான் அம்மா நடந்து கொள்வார் என்று இனியாவுக்கு புரிய வைக்கிறார். அடுத்ததாக கோபி ராதிகாவிற்கு மறுபடியும் நன்றி சொல்லிவிட்டு இனியா விஷயம் காலேஜுக்கு தெரிந்து விட்டது, அதனால பெற்றோர்களை வந்து பேச சொல்லியிருக்கிறார்கள், நான் காலேஜுக்கு போகின்றேன், நீயும் என் கூட வருவியா என்று கேட்கிறார். உடனே ராதிகா கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமா இல்லையா, எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் மறுபடியும் அவங்க முன்னாடி போய் நிற்கிறீங்க, என்னாலே எல்லாம் வர முடியாது என்று கோபியை அசிங்கப்படுத்தி ராதிகா பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து மறுநாள் இனியாவை கூப்பிட்டு பாக்கியா காலேஜுக்கு கிளம்புகிறார். கிளம்பும் பொழுது ஈஸ்வரி மற்றும் தாத்தாவும் நாங்களும் வருகிறோம் என்று அனைவரும் சேர்ந்து காலேஜுக்கு போகிறார்கள். அங்கே கல்லூரியின் முதல்வர் இனியா செய்த காரியம் எங்க காலேஜுக்கு மிகப்பெரிய அவமானமாக வந்துவிட்டது, அதனால இனியும் இங்கே இனியா படித்தால் மற்ற பெண்களும் தப்பு பண்றதுக்கு வாய்ப்பாக மாறிவிடும், அதனால இனியாவுக்கு நாங்களும் டிசி கொடுக்கின்றோம் என்று சொல்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியான பாக்கியா, நீங்கள் அப்படி பண்ணிவிட்டீர்கள் என்றால் இனியாவின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும், தயவு செய்து இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காது, இனி நான் முழுமையாக பார்த்துக் கொள்கிறேன் என்று காலேஜில் கெஞ்சுகிறார். அதே மாதிரி ஈஸ்வரி பாட்டியும் பேத்திக்காக கெஞ்சுகிறார். கடைசியில பாக்கியா கேட்டுக்கொண்டபடி இனியாவை காலேஜில் சேர்த்துக் கொள்கிறார்கள். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸும் மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.